சாதாரண பார்வையில் என்ன நடக்கணும் அந்த விஷயம் விடயங்களும் ஏற்கனவே சொல்லியிருக்குது. ஆகவே இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்த லிப்ரி ஆஃபீஸ் இம்ப்ரெஸ்ஸினை ஆரம்பித்தல் எப்படி என்றது நான் என்னோட கம்ப்யூட்டரில் நான் இப்போ இம்ப்ரெஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி நான் காட்டுவேன் உங்களுக்கு. ரைட், நான் ஏற்கனவே இந்த ப்ரெசன்டேஷன் நான் இப்போ க்ளோஸ் பண்ணுறேன். இது வந்து இப்போ நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த பயன்படுத்தினது. நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எனக்கு இம்ப்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ண ஓணுமெண்டா, ரைட், அது க்ளோஸ் ஆச்சு. நான் மெனு போயிட்டு நான் என் லினக்ஸ்ன்றதுனால இது ஆஃபீஸ் என்றின வந்திருக்குது, லிப்ரி ஆஃபீஸ் இம்ப்ரெஸ் இருக்குது. சரியா? இல்லாட்டினா என்ன டைப் பண்ணினாலும் இம்ப்ரெஸ் அது வரும். இல்லாட்டி லேசான ஆஃபீஸே போய் இம்ப்ரெஸ் கிளிக் பண்ணிட்டா ஓப்பன் ஆகும். ரைட், இதுதான் அந்த லிப்ரி ஆஃபீஸ் இம்ப்ரெஸ்டு முதலாவது பார்வை. சரியா? ரைட், அடுத்த புக்கில் அடுத்த வீடியோத்துக்கு போவோம். அது இப்போ ஒவ்வொரு விஷயமாக அவங்க விளங்கப்படுத்துகிற என்னென்ன இப்போ இந்த ஸ்லைட் பேன் அதில் என்னன்றதை பற்றி ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆகவே இதை கொஞ்சம் புக்கை பார்த்துக்கொள்ளணும் உங்களுக்கு. ரைட், இதெல்லாம் ரைட். அது சில உதாரணம் சந்திக்க மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் ப்ரெசன்டேஷனில் எப்படின்னு நான் அதை பார்க்குறதில்ல. நான் இப்போ லிப்ரி ஆஃபீஸ் இம்ப்ரெஸில் என்ன செய்யணும் என்றது இவங்க சொல்லிக்குது. ஸ்லைடு சைஸை மாற்று எப்படி என்பது. ரைட், அதாவது ஈன போனால் ஸ்லைடு சைஸ் என்றால் இதுதான் ஸ்லைட். இந்த வெள்ளத்தை அழிக்குது, இதுதான் ஸ்லைடு சைஸ். இந்த சைஸை உங்களுக்கு மாற்று எப்படி என்றது. ரைட், அப்போ மேலுக்கே உங்களுக்கு ஸ்லைடு என்றிக்கும் மீனை தத்தலில் ஸ்லைட் ஈன பேஜ் ஓ ஸ்லைட் ப்ராப்பர்ட்டிஸ் அதை கிளிக் பண்ணினா ஈன உங்களுக்கு ஸ்லைடை ஃபார்மேட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஸ்லைடை சைஸை மாற்றணும். இப்போ ஸ்க்ரீன் 4:3 என்றது டிஃபால்ட், அது வந்து நார்மலாக இதுதான் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ உங்களுக்கு A4 தாள் ஒன்றுக்கு A4 சைஸுக்கு இது எடுக்கணும்னா A4 அதை கிளிக் பண்ணினா ஈன மாறின. ரைட், இப்போ லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரேட் மாற்றிக்கொள்வோம். மேலும் கூடுதலாக ப்ரெசன்டேஷன் லேண்ட்ஸ்கேப்பில் பயன்படுத்தி, ஆகவே நான் லேண்ட்ஸ்கேப்பே வச்சுட்டு ஓகே பண்ணினா பாருங்க. ஆனால் எங்களோட தாள் கொஞ்சம் வித்தியாசமான. ரைட், நான் ஏற்கனவே நான் இப்போ மறு 4x3க்கு நான் மாற்ற போகிறேன். ஏன்னா அதுதான் டிஃபால்ட் சைஸாக இருக்க வேணும் என்றதுனால. ஆகவே ஸ்லைட் பேஜ் இதை வச்சு format 4 by screen 4:3. Right, okay, சரியா? அந்த விடயம் நாங்கள் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது படவில்லை தளக்கோலம் ஸ்லைட் லே அவுட் என்று சொல்கிறது. சரியா?
இங்கே பாருங்கள், ஸ்லைடை லே அவுட்டுன்னா என்ன சொல்லிக்குது, ஒவ்வொரு ஸ்லைடுக்கும் உங்களுக்கு எப்படியும் வரணுமென்றது. ரைட், நான் இப்போ எங்களோட சாஃப்ட்வேருக்கு போனேன்டா, இது பாருங்க லே அவுட்டு. இப்போ இந்த லே அவுட்டை நான் கிளிக் பண்ணினால் ஒரு தாள் மட்டும்தான், அதில் ஒன்றும் இல்லை, டைப் பண்ணவும் ஒன்றும் அதில் காட்டில்லை. இப்போ இப்படி ஒரு ஸ்லைடை உங்களுக்கு பயன்படுத்துகிறேன்னா இதை கிளிக் மேலுக்கு டைட்டில் ஒன்று போட்டுட்டு அடுத்ததுக்கு ஏதாவது டெக்ஸ்ட் ஒன்று உங்களுக்கு உருவாக்க இயலும். அடுத்தது இதில் பாருங்க, மேலே டைட்டிலில் போட்டுட்டு ரெண்டாவது ரெண்டோ புல்லட் டைப்பில் ஏதாவது உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடலும், இல்லாட்டி ஒரு கிராஃப் உண்டு, சார்ட் ஒன்று இன்சர்ட் பண்ணிடலும், இல்லாட்டி டேபிள் உண்டு, இல்லாட்டி இமேஜ் ஒன்று இதுக்குள்ளே போடணுமெண்டா அதை செய்யலும், இல்லாட்டி ஏதாவது ஆடியோ வீடியோ ஒன்று ரன் பண்ணி காட்டணுமெண்டா இந்த ஸ்லைடில் இந்த ஸ்லைடை உங்களுக்கு இந்த லே அவுட்டை பயன்படுத்த இயலும். அது மாதிரி இகின 12 லே அவுட்டுகள் ஏற்கனவே அவங்க செஞ்சு காட்டிக்க அவங்களுக்கு அதை பயன்படுத்திடும். சரியா? அது பயன்படுத்த எப்படி என்றால் அது உங்களுக்கு அதாவது உங்களோட ஒரு நோக்கத்துக்கு ஏற்ப மாதிரி இந்த ஸ்லைடில் நீங்கள் தெரிவு செய்யணும். சரியா? இப்போ முதலாவது ஹெட்டிங் மட்டும்தான் வரணும்னா எனக்கு இந்த ஸ்லைடு தான் போதும். ஏதாவது வந்து ஹெட்டிங்கை மட்டும் போட்டால் ஃபஸ்ட் ஸ்லைடுக்கு. அப்போ செகண்ட் ஸ்லைடுக்கு போயிட்டு உங்களுக்கு தேவையான இன்னாமோட மாற்றிக்கொள்ள இயலும். சரியா? இப்போ இந்த ஸ்லைட் லே அவுட்ன்றது உங்களுக்கு விளங்கிக்குமென்னு நான் நினைக்கிறேன். சரியா? நாங்கள் அடுத்ததுக்கு போவோம். அடுத்தது இவங்க ஒரு உதாரணம் ஒன்று காட்டிக்கிய, சாரி, நான் இதில் ஒரு உதாரணம் ஒன்று நான் உருவாக்கி பார்ப்பேன். அதாவது நான் இங்கே வச்சு ஏதாவது ஒன்று நான் டைப் பண்ண போகிறேன். சரியா? டைப் பண்ணால் ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கான்றது முதல் பேஜில். சரியா? அப்புறம் நான் இன்னாமல் ஸ்லைட் ஒன்று உருவாக்கணுமெண்டா இந்த இன்னாமல் ஸ்லைட் இருந்தால் இன ரைட் கிளிக் பண்ணி நியூ ஸ்லைட். ரைட். இப்போ எனக்கு அதில் வந்து இது மாதிரி ஒன்று தான் தேவை என்றால், அதாவது நான் இதில் போட போகிற டிஸ்ட்ரிக்ட் அண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ். சரி, நான் இப்போ புல்லட் டைப்பில் வரணுமென்றதுனால நான் ஸ்லைட் லே அவுட்டை கொஞ்சம் மாற்றிக் கொள்கிறேன். சரியா? ரைட், புல்லட் டைப்பில் வரணுமென்றதுனால எனக்கு இப்படி இருந்தால் நல்லா. ரைட், என்ன நான் கொழும்பு ரெண்டு போட்டுட்டு என்டர் கீ அடிக்க என்ன புல்லட் டைப் வருது. கம்பஹா மாத்தறை கோல். ரைட், இது நான் உதாரணம் ஒன்று. சரியா? ரைட், இப்போ டைப் பண்ணேன். அப்போ ரெண்டு ஸ்லைட் நான் உருவாக்கி. சரி, ரைட், புக்கு போம். கீழே ஒரு செயற்பாடு ஒன்று சொல்லிக்குது. அது ஏற்கனவே நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிற செயற்பாடே தான். அதில் ஸ்லைட் லே அவுட் நாங்கள் எப்படியே மாற்றுறது, பேஜஸ் சைஸ் எல்லாம் அந்த லே அவுட் இப்போ மாற்றி மாற்றி நான் செஞ்சு காட்டியாச்சு.
இலத்திர நிகழ்த்துகையை சேமிக்கிறது எப்படின்னு, இது வந்து அந்த சொல்முறை வழிப்படுத்துகிற மாதிரி அதை எப்படி சேவ் பண்ணது. ரைட், இது போய் ஃபைல் சேவ். உங்களுக்கு தேவையான இடத்த கீழே கொடுக்கணும். ஆகவே நான் என்ன சரி டெஸ்க்டாப்பில் நான் இதை சேவ் பண்ணுறேன். அது பேருன்னு கொடுக்கலும் சாம்பிள் சாம்பிள் கொடுத்து பாருங்க, ஓல்ட் ஃபார்மேட்ஸில் நான் சேவ் பண்ணுறேன். இல்லாட்டி உங்களுக்கு ODP NDFM format ஒன்றில் நீங்கள் PPTX power point slide Microsoft power point தான் PPTX என்ற ஃபார்மேட் வந்து எக்ஸாமினேஷன் கேள்விகள் வரையிலும். ஓப்பன் ஆஃபீஸில் என்றால் இப்போ ஆல் ஃபார்மேட்ஸில் என்றால் அது ஆல் ஃபார்மேட்ஸில் நான் இப்படி சேவ் பண்ணுவேன். சேவ் பண்ணிவிட்டு நான் இப்போ டெஸ்க்டாப் போனேன்டா டெஸ்க்டாப்பில் அது இருக்குது. கிளிக் பண்ணினா அது ஓப்பன் ஆகும். சரி, ரைட். அடுத்தது தயாரித்த நிகழ்த்துகையினை மீள திறத்தல். ரைட், நான் இப்போ ஏற்கனவே நீங்கள் பார்த்த விஷயம் தான். நான் தேவையான இப்போ டபுள் கிளிக் பண்ணினாலும் அது ஓப்பன் ஆகும். இல்லாட்டி ஏற்கனவே நீங்கள் இம்ப்ரெஸ் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் இன்னாம ஒரு இடத்துல இருக்க பவர் பாயிண்ட்டோட நீங்கள் ப்ரெசன்டேஷன் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணணும்னா ஃபைல் போயிட்டு ஓப்பன். இதெல்லாம் ஷார்ட்கட் தெரிஞ்சிக்கணும். கண்ட்ரோல் ஓ, கண்ட்ரோலையும் ஓவையும் கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டே உங்களோட கீபோர்டில் ஓவையும் ப்ரெஸ் பண்ணினால் எப்படி அது ஓப்பன் ஆகும். இல்லாட்டி இதை சேவ் பண்ணணும்னா அதுக்கான ஷார்ட்கட் கீ கண்ட்ரோல் சேவ். சரியா? ரைட், இது எல்லாம் இந்த ஷார்ட்கட் கீ காட்டிக்குது. CTRL plus S. Right, ப்ளஸ்ன்றதை நீங்கள் ப்ளஸ் ஐக்கனை ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. இதை வச்சு CTRLையும் எஸ்ஐயும் ஒரே டைமில் அமர்த்தும் கொண்டு தான் இந்த ப்ளஸ்ன்றதுலாக சொல்லிக்குது. இல்லாமல் கண்ட்ரோலையும் ப்ளஸ்ஸையும் எஸ்ஸையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணுமென்று இல்லை. அது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விடயம் என்று நான் நினைக்கிறேன். சரியா? ரைட், நான் புக்குக்கு போவோம். படவில்லையின் பின்னணி ஸ்லைட் பேக்ரவுண்ட் உண்டு. எங்கட படவில்லைக்கு ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று கொடுக்கணும் என்றால் அதை எப்படின்னு பார்ப்போம். ரைட், அதுக்கும் இன ஸ்லைட் இப்போ என்ன ஷார்ட்கட்டெல்லாம் இருக்குது. ஏன்னா என்ன ஷார்ட்கட்லேயும் புகையிலும் நான் இதை உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு வரலைன்னு சொன்னால் அதை எப்படி ஓப்பன் ஆகுனதை நான் எங்களை போடுறேன். ஸ்லைட் பேக்ரவுண்ட் இருக்குது. பேஜோடைய ஸ்லைட் ப்ராப்பர்ட்டிஸ் செட் பேக்ரவுண்ட் இமேஜ்னு உங்களுக்கு போடலும். லே அவுட் ட்ரான்சிஷன், ரைட், ஸ்லைட் ப்ராப்பர்ட்டிஸுக்கு போனால் இன பேக்ரவுண்ட் இருக்குது. ரைட், உங்களுக்கு ஏதாவது கலர் கொடுக்கணுமென்றால் அந்த கலரை கிளிக் பண்ணி உங்களுக்கு பயன்படுத்த இயலும். சரியா?
பேக்ரவுண்ட் செட்டிங் ஃபார் ஆல் பேஜஸுக்கும் இது கொடுக்கணுமெண்டா எஸ், இல்லாட்டி இந்த பேஜஸுக்கு மட்டுமெண்டா இதுக்கு மட்டும் வரும். சரியா? ரைட். நான் இது உதாரணம் உண்டு, இது அழகாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல, உதாரணம் ஒன்று நான் செஞ்சு காட்டுறேன். ஸ்லைட் பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியும். இப்போ இலத்திரனியல் நிகழ்த்தை படவில்லைக்கு எழுத்துக்களை சேர்த்தல், எடிங் டெக்ஸ்ட். அதாவது ஒரு படவில்லைக்கு உங்களுக்கு ஏதாவது டெக்ஸ்டர் ஏதாவது உங்களோட பெயரை போடணும் அப்படின்னு நினைக்கிறதுனால இது பாருங்க, இது டெக்ஸ்ட் பாக்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுவேன். அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு வேண்டிய ஒன்று உங்களுக்கு டைப் பண்ணிடணும், my country. சரி, அங்கே போட்டு கிளிக் பண்ணால் அது என்ன காட்டும். சரியா? நான் இப்போ இந்த பெட்டிக்கு பேக்ரவுண்டு நான் இல்லாமல் செய்யணும் என்றால் எப்படி ஸ்லைட் பேஜ் ஸ்லைட் ப்ராப்பர்ட்டிஸ் அதில் போய் நன்னடை கிளிக் பண்ணி ஓகே பண்ணால் ரைட், அது இப்போ பிளெயின் டெக்ஸ்ட். ரைட், அடுத்தது போய் பார்க்க படவில்லையில் உள்ள உருக்களை உட்புகுத்தல், இன்சர்ட்டிங் ஆப்ஜெக்ட்ஸ் இது சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆப்ஜெக்ட் போடக்குள்ள அவங்க சொல்லி மூணு வகையாக உருக்கள், வடிவங்களை, ஷேப்ஸ் அண்ட் ஆப்ஜெக்ட்ஸை எப்படி போட வேண்டது, முன் ஆயத்த படம், கிளிப் ஆர்ட் ஏதாவது, அல்லது படங்கள், பிக்சர்ஸ் போடுற எப்படி என்றதை பற்றி இவங்க சொல்கிறது. இதை சொல்ல ஷேப்ஸ் அண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் எப்படியும் போடுவேண்டது. நீங்கள் போயிட்டு இது பாருங்கள், இன்றைக்கி வேண்டிய மாதிரி ஷேப்ஸ் நீங்கள் இதை போயிட்டு அதை கிளிக் பண்ணி இதை எப்படி என்ன உங்களுக்கு வேண்டிய மாதிரி இதை பெருசு சிறிதாக்குவோம். மேலும் இப்போ கலர்கள் மாற்றணும் என்றால் கலர் மாற்றும் ஏழும். சரியா? ரைட். அப்போ அந்த விஷயம் விடயம் சரி. அடுத்து change in the colour of shapes and objects நாங்கள் ஏற்கனவே செஞ்சு காட்டினோம், இப்போ கலரை மாற்றினோம். இந்த கிளிப் ஆர்ட் ஒன்று கேலரிக்கு போய் இப்போ எங்கே சொல்லிக்குது, டூல்ஸ் கேலரியில் உங்களுக்கு இந்த இம்ப்ரெஸில் கிளிப் ஆர்ட் ஒன்று எப்படியும் போடுன்றதும் உங்களுக்கு செஞ்சு பார்க்க. அதாவது இன்னைக்கு கேலரி அங்கே போய் உங்களுக்கு வேண்டிய மாதிரி இப்போ அம்புக்குறியம் போட இல்லாட்டி பேக்ரவுண்ட் ஒன்று ஃபுல்லாக இப்போ இந்த பேக்ரவுண்ட் மாற்றணும்னா இது மாதிரியும் உங்களுக்கு செய்ய இயலும். சரியா? அதெல்லாம் செஞ்சு பாருங்க நீங்கள்.